அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நூற்றி எட்டாவது நாள் பாலஸ்தீன மீட்பு பெரும்போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் பல திருப்பங்கள். நீங்கள் இதை தொடர்ந்து கவனித்து கொண்டு வரக்கூடியவர்கள் அதை தெரிந்திருப்பீர்கள். நேற்று நம்ம மொசாதோடைய சீஃப் டேவிட் பெரோன் ஒரு பிரீஃப் கேஸோடு வந்தார். தனியாக நெதன்யாகுவை போய் பார்த்தார். பிரீஃப் கேஸில் இருந்ததெல்லாம் திறந்து வச்சு பக்கம் பக்கமாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. நெதன்யாகு வெளியில் வந்தார். என்னங்க நடந்தது, மொசாது தலைவர் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தாருன்னு கேட்டதுக்கு, அது ஒன்றும் இல்லை, அது அவங்க இந்த சீஸ்ஃபயர்னாங்க, அதை நான் ஒன்றும் ஒத்துக்கலை அப்படின்ட்டார். அடுத்தால டேவிட் பரோன் வந்தார். என்னங்க ஆச்சு, இந்த ஆளுக்கு பைத்தியங்கிற வார்த்தையை நேரடியாக சொல்லலை, இந்த ஆளை பாருங்கய்யா, சீஸ்ஃபயருக்காக என்ன அனுப்பி நான் பேசி இவன் போட்ட கண்டிஷன்லாம் அங்கே க காட்டினேன், அங்கே யாரும் அந்த கண்டிஷன்லாம் ஒத்துக்கிட்டது இல்லை, அதனால் அவங்க போக்கிலேயே சீஸ்ஃபயர் போர் நிறுத்தத்தை முடித்துக்கொள்வோம்னு சொன்னேன், சரின்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்கிறான் பாருங்க. அடுத்தால அவருக்கு மேலே இன்னொரு விஷயத்தை அங்கே நடந்து வார் கேபினட் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த ரகசிய மீட்டிங்கு, அதில் அவர் டேவிட் புரோன் எதை சொன்னாரா, அப்போ இவன் ரகசியமாக போர் நிறுத்தத்துக்கு ஏற்பாடு செய்யுது, எல்லாரும் கோவம் வந்துட்டு நேற்று சண்டை, நம்ம ஒரு பஞ்சாயத்து கூட்டங்களே நடக்கும்ல அது மாதிரி சண்டை, ஃபினான்ஸ் கமிட்டி மீட்டிங்காக எல்லாரும் உள்ள பொதுமக்களும் உள்ளே இறங்கிட்டாங்க, அந்த இடத்துக்கு வரேன். அப்போ நெதன்யாகுவுக்கு என்ன ஆச்சுன்னு அவர் கேட்குறாருன்னா நாலு காரணங்கள் சொல்லார். சீஸ்ஃபயர் வேண்டாங்கிறான், ஆனால் எங்களை அனுப்பி சீஸ்ஃபயரு கண்டிஷனில் போர் நிறுத்தத்துக்கான நிபந்தனைகளை பேசிட்டு வான்னு சொல்கிறான். அடுத்து பாலஸ்தீன அதாரிட்டின்னு சொல்லக்கூடிய நம்ம யாசர் அராஃபத்துடைய பரம்பரை நம்ம முகமது ஃபத்தா அப்பாஸுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். கொடுத்தானா இல்லையா? கொடுத்துக்கிட்டு அந்த பணம் பல காசாக்கு மட்டும் போவாதான், அது எங்கே போகுமா? அது நார்வே பேங்கில் உட்காந்துருக்குமா. நார்வே பேங்குனா நார்வேல கொண்டு போடுறதில்லை, அங்கே இருக்கக்கூடிய பேங்கு நார்வே பேங்கோட பிரான்ச்சில் வச்சு வைப்பானா. பணம் கொடுக்க மாட்டேன்னு கொடுத்தான். மருந்து கொடுக்க மாட்டேன்னா கொடுத்தான். அது கோவிட் மருந்து சரியா இல்லைன்னா இப்போ மருந்து அலோவ் பண்ணுறேங்கிறான். தோற்று போனான் அப்படின்னு அறிவிச்சிட்டு வெளியில் வந்துடுவான்னு சொன்னால் அதை ஒத்துக்க மாட்டானா. ஆனால் எல்லா இடங்கள்ல இருந்து பின்ன வருவானா. நேற்று மூணு பெட்டாலியனாக திரும்ப எடுத்திருக்கான். யார்? கூலானி பிரிகேட்ஸ் ஒன்று, கியாவிட்டா பிரிகேட்ஸ் ரெண்டு, குஃபுர் பிரிகேட்ஸ்னு ஒன்று.
கஃபீர் கேஎஃப்ஐஆர்னுங்கிறாங்க. இந்த கஃபீர் பிரிகேட்ஸ் வந்து எலைட் பிரிகேட்ஸாம். அதை அவன் திரும்ப வாங்கின உடனே இங்கே இராணுவ அமைச்சரவையில் என்ன பேசுகிறான்னா, மிக சிறந்த இராணுவ வீரர்களையும் தளபதிகளையும் நாம் இந்த பிரிகேட்ஸில் வச்சுருந்தோம், இந்த படைப்பிரிவில் வச்சிருந்தா அத்தனையும் இழந்தோம்னு கண்ணீர் வச்சிருக்கணும். இவனுக்கு அதையெல்லாம் பற்றி கவலை இல்லை. இப்படி அதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறீங்க, இப்போ இவங்க வந்து ரொம்ப யுத்தத்தில் ரொம்ப இதாகிட்டாங்க, காசா யுத்தத்தில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க, இவங்க சண்டை போட்ட இடங்கள்ல எல்லாம் நம்ம ஹமாஸ் அழிச்சிட்டோம், எவ்வளோ பெரிய பொய். அதனால் இப்போ நான் என்ன செய்கிறேன், இவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை காசாவில் இருந்த அந்த அனுபவத்தை கொண்டு லெபனான் பார்டரில் கொண்டு வைக்க போகிறேன். தோற்று போட்டோம் தோற்று போயிட்டோம்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே கோவம் வந்துட்டு அந்த பென் கவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் தோற்று விட்டோம் அனௌன்ஸ் பண்ணிட்டு யுத்தத்தை உடனே முடிப்போம்னு கத்திருக்கான் எங்கள் பார்லமெண்ட்ல. இந்த சத்தமெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது வெளியில் இந்த டீடைனிஸ் அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் இருந்தானே பாரு, எல்லாரும் உள்ளே பூந்துட்டான். அது வீடியோ பார்த்துருப்பியோ. உள்ளே பூந்து அவனுக்கு அங்கேயும் சண்டை, கடைசியில் மீட்டிங்கு கொலாப்ஸ்ட், மீட்டிங்கு முடிஞ்சு போச்சு. எப்படி இருக்கு? காசால தான் யுத்தம் நடக்குன்னு நினச்சோம், இஸ்ரேல் பார்லமெண்ட்டில் தான் மிகப்பெரிய யுத்தம் நடக்கு. இன்னும் அந்த லிபிட் பா இந்த கேன்ஸ் சொல்லியிருக்காரு, தோத்து விட்டோம், போகிற நேரத்தை நான் இனிமேல் அந்த மந்திரி சபையில் இருக்க மாட்டேன் அப்படின்னு. அதில் என்னன்னா, இன்னைக்கு கிண்டல் பண்ணுற அளவுக்கு தான் இஸ்ரேலுடைய படையும் படைப்பிரிவுகளும் இருக்கு. அதில் கொஞ்சம் நமக்கு ஒரு அனுதாபம் வருதுன்னு சொன்னால், அனுதாபம் வரக்கூடாது, வருதுன்னு சொன்னால் இந்த படை தலைவர்களுக்கு அவர்களுடைய படை வீரர்கள் மீது இருந்த பற்று. அதனால தான் சொல்கிறான், ஒரே அடியாக யுத்தத்தை நிறுத்தியா நிறுத்து, ஹாஸ்டேஜஸை கொண்டு வா, பிள்ளைகள் சாவுறதை நிறுத்துன்னு. இப்போ என்னன்னா பைத்தியம். நான் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பதிவில் சொல்லிகிட்டு இருக்கேன், கிண்டலுக்கு சொல்லலை, ரொம்ப நாளாக பதிவில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஈரானில் இருந்து வரக்கூடிய ஆயுதங்களால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு பைத்தியம் வருது. இதை முத முதல்ல ஈராக்கில் அவர் சுலைமான் காசமை கொலை செய்ததுக்கு இது ஈரான் பழி வாங்கினையில் ஒரு அமெரிக்காக்காரன் கூட இறக்கலை. அப்போ ட்ரம்ப் பிரசிடெண்ட் எனி கேஷுவாலிட்டின்னு பிரஸில் கேட்டாங்க, நத்திங், நோ கேஷுவாலிட்டினாரு. அடுத்த மாதம் கழிச்சு any casualty, all are mad, எல்லாரும் பைத்தியம் முடிச்சு போச்சு. அப்போ இது இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நடந்துருக்கு. இப்போ சிரியாவில் ஈராக்கில் இருந்து சிரியா பேஸ் அடிச்சிருக்காங்க, மூணு பேஸ் அடிச்சிருக்காங்க. இந்த மூணு பேஸ்லையும் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் அங்கே இருந்தவனு பைத்தியம் முடிச்சு. ஃபார்ட்டி மிசில்ஸ் அன்பர்னு சொல்ல வெஸ்டர்ன் ப்ராவின்ஸில் ஈராக்கில் ஒரு அட்டாக். நேற்றே நான் குறிப்பிட்ட மாதிரி ஐனல் அசாத் இல்லை ஒரு அட்டாக். இந்த மூணு அட்டாக்ல குஃபருங்கிற இடத்துல ஒரு இந்த இன்னொரு இடத்துல ஒரு அட்டாக். இந்த மூணு அட்டாக்லையும் ஏராளம் ஆனவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. எல்லாம் பைத்தியம் பிடிச்சி இப்போ அமெரிக்கா போயிட்டு இருக்கான். மல்டிப்புள் கேஷுவாலிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ நம்ம ஈராக்கு ஈராக்கு நாட்டில் கையில் இருக்குன்னு நினச்சோம், சிரியா சிரியாவுக்கு கையில் இருக்குன்னு. இப்போ அங்கே ஒரு சுதந்திர போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தில் தாக்கி இருக்கிறார்கள், பைத்தியம் பிடித்திருக்கிறது. அடுத்து இஸ்ரேலுடைய ரொம்ப நுணுக்கமான ஒரு ஆயுதம் அது என்னன்னா, அதுக்கு பல ஃபீச்சர்ஸ், பல சிறப்புத்தன்மைகள். எம்கியூ நைன் ட்ரோன்ஸுன்னு சொல்லக்கூடியது. இது ஒரு ட்ரோனோட விலை முப்பத்தி ரெண்டு மில்லியன் டாலர். கணக்கு போட்டுக்கிடுங்க. அது என்னன்னா, அது வந்து மல்டிப்புள் மிசில் கேரியராக, அது வந்து பல ஏவுகணைகளை ஒன்றாக கொண்டு போகும். அது தாக்க துல்லியமான தாக்குதல், டார்கெட்டட் கில்லிங்கை அது செய்ய முடியும். துல்லியமான தாக்குதலை செய்து தன் இலக்கை அழிக்க முடியும். அதுக்கு பிறகு என்ன என்ன செய்யும்னு தெரிஞ்சால் நேர பேஸுக்கு திரும்ப வந்துடும். இதெல்லாம் இப்போ டவுன் பண்ணி ஹமாஸு கையில் வச்சுருக்காங்க. அதை ஒரு எழுத்தாளன் சொல்லும்போது என்ன சொல்கிறான், இவ்வளோ பெரிய ஆயுதத்தையும் ஹமாஸு ரொம்ப சிம்பிளான ஆயுதத்தை விட்டு லிமிட்டட் அண்ட் அவைலபிள் ரிசோர்ஸஸை கொண்டு அடித்து போடுறாங்க. இந்த காஸ்ட் ஆஃப் வார்ன்னு பார்த்தா ஹமாஸு கையில் காசு இல்லை, மிக குறைவு. இவன் பெரிய மில்லியன் டாலர் மில்லியன் டாலர் என்ன நாலனா எட்டனாக்கு தகடு தகடுகளாக வளர்ச்சி வச்சுக்கிட்டு மில்லியன் டாலருக்கு உலகத்தில் மார்க்கெட்டில் விற்கிறியா? இப்போ அவன் பிடிச்சி வச்சுருக்கான் அந்த தகர டப்பாவை, அப்படி தான் சொல்லணும். அப்போ நேற்று பயங்கரமாக அதில் வந்து ஒரு இழப்பு ஏற்பட்டு இருக்கிற கான்யூனிஸ், பெய்த்லோகியா, அந்த ரஃபா பார்டர், இன்னும் நுஸ்ரத் ஏரியா, ஜபாலியா, அதாவது ஜப் கான்யூனிஸில் ஒரு இதில் முப்பதாயிரம் பேர் கூடி இருந்திருக்காங்க. அங்கே குண்டு போட்டுக்கிட்டு இருக்கான். இன்னும் அவங்களுக்கு மேலே குண்டு போட்டுக்கு நாலாயிரம் டன் வச்சுருக்கானா. நேற்று அறுபது பேர் இறந்திருக்கிறார்கள், நூறு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்களுடைய நிலையை யாரும் அழிக்க முடியலை. நிறைய பேருக்கு அந்த மக்கள் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறது. பாலஸ்தீன பூமியில் காசால நடக்கக்கூடிய போருடைய பின்புலம் கொஞ்சம் ஒரு ஒரு செகண்டு தெரியணும். என்னன்னா தொண்ணூற்றி எட்டு பர்சன்டே இந்த மக்கள் என்னைக்கு சாவுறாங்களா, இவங்க வாழ்ந்த பூமி தான் மொத்த இஸ்ரேலும். தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு பாயிண்ட் நிலப்பரப்பு அவங்களுக்கு கைகளில் இருந்தது. இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு ச சதுர கிலோமீட்டருக்கு அவங்க இவ்வளோ பெரிய சண்டை போட வேண்டியது இருக்கு. பெரிய யுத்தங்க, பயங்கரமான யுத்தம். ஆனால் ஹமாஸ் புக்கு வெளியிட்டுக்கிட்டு இருக்கான். விட்டா புத்தக கண்காட்சியில் வந்து புக்கு போடுவான் போல தெரியுது. அந்த புத்தகம் பதினாறு பக்கம்.
இந்த நீண்ட ஹிஸ்டரியை ரொம்ப ஹிஸ்டாக சொல்லியிருக்கான். எல்லாரும் எல்லாரும் நெட்லேயே படிக்கலாங்கிற மாதிரி. அதில் இதை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள், தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் நாங்கள் தான் இருந்தோம் பாப்புலேஷனில், தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் இடமும் எங்கள் கையில் தான் இருந்து. இன்றைக்கி நாங்கள் சின்ன இடத்துக்காக இப்போ இது பண்ண வேண்டிய நூற்றி முப்பது வருஷத்து போராட்டம் இது. அக்டோபர் ஏழில் ஆரம்பிச்சுன்னு சொல்லி நம்ம படம் பார்க்குற மாதிரி சினிமா பார்க்குற மாதிரி இந்த யுத்தத்தை பார்க்க கூடாது. நூற்றி முப்பது வருடமாக ஜனநாயக வழி, அந்த வழி, இந்த வழி, எல்லா வழியும் பார்த்து வழி இல்லாமல் தான் கடைசி யூதன் அழிய, கடைசி முஸ்லீமும் பாலஸ்தீன் அங்கிருந்து அழிக்கப்பட்டு விடக்கூடாது, பைத்துல் முகதஸும் அல் அக்ஸா பள்ளிவாசலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இருபத்தி ஐயாயிரம் பேர், இன்னைக்கு இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் உயிரை தந்திருக்கிறார்கள் இன்னைக்கு வரைக்கும் உள்ளது. அப்போ அந்த மக்கள் எங்கே இருந்து ஒரு நூறாண்டு காலமாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எத்தனை இருபத்தி நாலாயிரம் பேர் இறந்தார்கள் என்பது வரலாறு. அந்த வரலாறை பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்து ஈரான் இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய சக்தி. என்னன்னா அவங்க வந்து ஒரு சேட்டலைட்டை விட்டுருக்காங்க. அதாவது ஆர்பிட்டில் செவன் எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது பூமி பந்துக்கு மேலே எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டரில். அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் சேட்டலைட்டாக. அந்த சேட்டலைட் வழியாக உலகத்தின் எல்லா பகுதியையும் கண்காணிக்க முடியும், தாக்க முடியும். இந்த சேட்டலைட்டோட ஈரான் வச்சிருக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசில்ஸையும் சேர்க்குறாங்க. இந்த ரெண்டும் சேர்ந்தா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை போகும். ஆனால் அதுக்கு இடையில காதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு உள்ள இது வேணும், அவங்க ஃபாஸ்ட்டாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மிசிலு இந்த சேட்டலைட்டுக்கு பிறகு பயங்கரமான பீதி. மூணு சேட்டலைட்டு இதே மாதிரி பிளேஸ் பண்ணால் போகிறோம், உலகத்தின் எந்த பகுதியும் அவர்களுக்கு கைகளுக்கு உள்ளால் இருக்கும். இந்த வெற்றி பெருமிதத்தில், பெருமிதம்னு சொல்ல முடியாது, அந்த இந்த வேர்ல்டு அஃபேர்ஸை நீங்கள் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டரு, பிரசிடெண்ட்டு, அங்கே உள்ள தலைமை மாம் காமினி, இவங்க இவ்வளோ ஹேண்டில் பண்ணுறத நல்ல ஒழுங்காக பார்த்து பாருங்க. ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங். அதான் நான் சொன்னேன்ல, ஒரே நேர்கோட்டில் சிந்திக்கிறாங்க. அன்சாருல்லாவா இருக்கட்டும், ஹசன் நஸ்ருல்லாவா இருக்கட்டும், காமினியா இருக்கட்டும், அமீர் அப்துல்லாவா இருக்கட்டும், அதாவது ஈரான் ஃபாரின் மினிஸ்டராக இருக்கட்டும், எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் சிந்திக்கிறாங்க, விசாலமான பார்வையோடு சிந்திக்கிறாங்க. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன இப்படி பெரிய சேட்டலைட்லாம் விட்டீங்க, இனிமேல் எல்லாம் நீங்கள் தான் சூப்பர் பவர் போல தெரியுது, இனிமேல் உங்களுக்கு நியூக்ளியர் எனர்ஜியும் இருக்கே, ஆமாம் அந்த நியூக்ளியர் பாம்பெல்லாம் எப்படி செய்திருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. என்னன்னா, நாங்கள் எங்களால் முடியும், அதாவது மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட்லாம் சொன்னாங்க, ஐயாயிரம் வகையான ஐயாயிரம் மடங்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அணுகுண்டுகள் எல்லாம் விட சக்தி வாய்ந்த அணுகுண்டுகளை அவர்கள் தயாரிக்க முடியும் என காட்டிவிட்டார்கள். அதில் ஒரு அவரோட பேர் எனக்கு மறந்து போச்சு. அவர் சொன்னார், அந்த இளைஞர்கள் எவ்வளோ டெடிக்கேஷனாக ஈரானுக்கு போயிருக்காரு, அங்கே உள்ள நியூக்ளியர் பிளான்லாம் விசிட் பண்ணியிருக்காரு நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட். அவர் சொன்னார், அவங்க எவ்வளோ டெடிக்கேட்டடாக வேலை செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது இவர்கள் நிச்சயமாக வெல்வார்கள் நினச்சா இன்னைக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம வெளிநாட்டு வெளிவிவகாரத்துறை அமைச்சர், ஈரானோட வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, கோமினி அப்பா எங்களுக்கு சொல்லிட்டு போனாரு, மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய இந்த அணுகுண்டை நீங்கள் தயாரிக்கவே கூடாது என்று. இந்த ஃபத்வா, இந்த மார்க்க தீர்ப்பு எங்களுக்கு தடையாக இருக்கிறது, இல்லை என்றால் நாங்கள் தயார் செய்து விடுவோம் அப்படின்னு. எனக்கிட்டேயே இதை படிச்சுக்கிட்டு இப்படி ஒரு சம்பவமாக்கும்னு கேட்டேன். இன்னைக்கு ஃபோனில் கேட்ட நிறைய பேர் சொன்னாங்க, அது காலத்துக்கு தகுந்தபடி மாற்றலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. நான் ஏற்கனவே யூசுப் கர்லாவியை ஏன் மொசாதும் அமெரிக்காவினோட சிஐயும் குறிவைக்கிறது என்றும், யார் இந்த யூசுப் கர்லாவி என்றும் பல வீடியோக்களை போடும்போது அதில் சொன்னேன். யூசுப் கர்லாவி தான் முத முதல்ல சொன்னார், நம்ம வந்து யூசுப் கர்லாவி கமைனி இவங்கெல்லாம் உண்டு அந்த குழுமத்தில். அப்போது யூசுப் கர்லாவி கொமேனியையும் அதே போல் உள்ள மார்க்க அறிஞர்களை மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய இந்த அணு ஆயுதங்களை தயாரிக்க நமக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது, நம்ம மனித இனத்தை வாழ வைக்க வந்தவர்கள், அழிக்க வந்தவர்கள் அல்ல, ஸ்ட்ராங்காக நின்ட்டாங்க. யூசுப் கர்லாவி பயங்கரமாக அவங்களோட நெகோசியேட் பண்ணார், கடைசியில் ஆர்கியூ பண்ணார். எதிரிகள், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கவுன்சில் மெம்பர்ஸ் எல்லாம் அணுகுண்டும் வச்சிருக்கான், நமக்கு எதிராகவும் இருக்கான். எதிரிகள் இவ்வளவு பலமாக இருக்கும்போது நான் முட்டாள்களாக, இதே வார்த்தை, முட்டாள்களாக இருப்பது சரியில்லை. அந்த டெக்னாலஜியை அக்வயர் பண்ணுவோம், அந்த டெக்னாலஜியை நம்ம பெற்றுக்கொள்வோம், எங்களால் முடியும்னு காட்டுவோம், ஆனால் செய்யக்கூடாது. அப்படி ஒரு தேவை வந்தால் அதை எதிர்கால சமுதாயம் தயார் செய்யட்டும் அப்படின்னு யூசுப் கர்லாவிட்ட கேட்டாங்க. டெல்லவிலே ரிசர்ச் பண்ணான் அவரை பற்றி யூதர்கள். யூசுப் கர்லாவிட்ட கேட்டாங்க, இப்படி ஒன்றை சொல்லிட்டு போறீங்கள, எதிர்காலத்தில் வந்து அதை எப்படி இருக்கணும்னு நீங்கள் சொல்ல மாட்டேலான்னு கேட்டாங்க. நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு பதில் சொன்னார். ஏன்னா இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு நாங்கள் எல்லாம் சிந்திக்கணும்னு நினைக்கிறியா? உன் காலத்துக்கு தகுந்தபடி என்ன வருதோ அதுக்கு தகுந்தபடி சிந்தித்து முடிவெடுக்க உனக்கு முடியாதா? அதில் இஸ்லாத்துக்கு இடம் இருக்கு, இஸ்லாத்தை அதில் உள்ள இடம் இருக்கு. மார்க்கத்தை படித்து அதுக்கு தகுந்தபடி கால சூழ்நிலை கேட்டபடி நீங்கள் இது பண்ணுங்க. மார்க்க அறிஞர்கள் இனி உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய நூறு வருஷத்துக்கும் நாங்கள் சிந்திச்சு ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டு போனோம்னு இல்லை. என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ்லாம் வருதோ, என்னென்ன மாற்றங்கள் வருதோ அதெல்லாம் மார்க்கத்தை விட்டு பாருங்கள். இப்போ அவர் சொல்றாரு பாருங்க, நியூக்ளியர் இதில் பத்துவாயிரக்கு நாங்கள் மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய ஆயுதங்களை தயார் செய்ய மாட்டோம்னு. இதில் இன்னொரு இஸ்லாமிய விழுமியம் உலகத்துக்கு போய் சேர வேண்டும். அடுத்து சகோதரர்களே, ஹிஸ்புல்லா தொடுத்து தாக்கிட்டு இருக்கு. வெஸ்டர்ன் கலீலி, அதாவது அப்பர் கலீலின்னு சொல்லக்கூடிய கலீலியுடைய முதல் பகுதி ஹிஸ்புல்லாவின் கைகளில் சிக்கி கொண்டது. ஆதங்கப்படுறான், நான் அங்கே வந்து அதிகமாக யுத்தத்தை ஆரம்பிக்க போகிறேன், காசா பகுதியிலிருந்து பின்ன வாங்க போகிறோம்னு. ஏ, காசா பகுதியில் தோற்று போனோம்னு சொல்லு. உன் இராணுவ அமைச்சர் அந்த லிப்பிட், அவன எதிர்கட்சி தலைவர் யார் லிப்பிட் வந்து கத்திக்கிட்டே கிடக்கிறாரு. நீங்கள் அவர் லிக்விட் பார்ட்டிக்காரன்னு சொன்னா, ஐயோ தோற்று போய் இவ்வளோ பணங்கள் வந்து வந்து குவியுது, இவ்வளோ பைத்தியக்காரனா எல்லாம் நம்ம பிள்ளைகள் வந்துக்கிட்டு இருக்கானோ இராணுவ வீரர்கள், நீ யுத்தத்தை நிறுத்திட்டு அவன்கிட்ட என்னட்ட உட்காந்து பேச சொல்லியா, தேர்தலை வைப்பண்டா, அதுக்கப்புறம் இந்த மக்கள் அவன் தான் வேணும்னு சொன்னால் அவன் இருந்து ஆட்சி செய்யட்டு, இல்லைன்னா நான் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு நேற்று சொன்னார். அதுக்கப்புறம் இப்போவும் சொல்லியிருக்காரு. ஆனால் அவருக்கு அமைச்சர்கள் இருந்து ரிசைன் பண்ணுன்னு சொன்னால் மூணு பேரும் லஞ்சம் வாங்கிட்டு தப்பிச்சுட்டான். இப்போ அவன் தான் கத்துறான், நம்ம நல்ல ஆர்வ வீரர்கள்லாம் இழந்துட்டோம்னு. ஆக இப்போ அவங்க தோக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? சிக்ஸ்த்து ஃபேஸ்ன்னு சொல்லலை, நாங்கள் லெபனானுக்கு போகிறோம், அங்கே அடி வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆக இன்னைக்கு ஒரு கிண்டலும் கேள்வி நிறைந்த பொருளாக இருக்கிறது. ஆயி நூறு வருடமாக நடக்கக்கூடிய யுத்தத்தில் முத்தாய்ப்பாக அரபு நாடுகள் எல்லாம் இனி முடியாது என்று ஒதுங்கிவிட்ட நேரத்தில், இன்று சண்டை போடுகிற போராளி குழுக்களினுடைய அரசுகளும் சைலண்ட் ஆகிவிட்ட நேரத்தில் போராளி குழுக்கள் இஸ்லாத்தை முன்வைத்து ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். தோற்று ஓடுகிறது இஸ்ரேல் என்பதுதான் இந்த மூணு இடங்களில் இருந்தும் அவர்கள் பின்வாங்குகிறார்கள் என்று நமக்கு, அதாவது அன்அனௌன்ஸ்டு டிஃபீட், அன்அனௌன்ஸ்டு விட்ராவலாம், வெளியில் சொல்ல மாட்டாங்களாம். அதான் ஒரு ஆள்களுக்கு பேசும்போது சொன்னால் இரவு பைத்தியமா இவனுக்கு அப்படின்னு. யார்? நத்தியானுவுக்கு. ஏன் இரவு பைத்தியம்? எதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னானோ அதையெல்லாம் செய்துக்கிட்டே இருக்கான். அப்போ உள்ள ஒரு வேகம், வெளியில் ஒரு வேகம். இப்போ இஸ்ரேலுடைய மொத்த மக்களும், உலக மக்கள் மட்டுமில்லை, இஸ்ரேலில் உள்ள மொத்த மக்களும் நத்தியானுகுக்கு எதிராக இருக்கிறார்கள், போருக்கு எதிராக இருக்கிறார்கள், உலகுடைய பிணங்களை தடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நத்தியானுகு மட்டும் இந்த போர் நின்றுட்டா நம்ம ஜெயிலுக்கெல்லாம் போவோங்கிற பீதியில் போர் தொடரும், ஆனால் நாங்கள் தோத்து பின்னாடி வருவோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். இது போன்ற முரண்பாடுகள் சியோனிஸ்டுகளுக்கு மிகவும் சாதாரணமானவை. அன்பார்ந்த நேயர்களை இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.